ஆந்திராவிலிருந்து கண்டெய்னர் லாரி மூலம் கஞ்சா கடத்தி வந்த கும்பல் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் போலீசாரிடம் வசமாக சிக்கினர். கொலை, கொள்ளை வழக்குகளில் தொடர்புடைய குற்றவாளிகளால் கஞ்சா கடத்தப்பட்ட சம்பவத்தில் நடந்தது என்ன?
ஆந்திராவில் இருந்து கண்டெய்னர் லாரி மூலம் கஞ்சா கடத்திச் செல்வதாக வேலூர் மாவட்டம் குடியாத்தம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. உடனே ஆந்திர எல்லையான குடியாத்தம் பரதராமி பெருமாள் பள்ளி சோதனை சாவடியில் அதிகாரிகள் அலர்ட் ஆகினர். வேலூர் சரக டிஐஜி தர்மராஜ் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மயில்வாகனன் உத்தரவின் பேரில் ஸ்பெஷல் தனிப்படையும் குவிக்கப்பட்டது. போலீசாரின் சோதனை சாவடியை தாண்டி ஒரு சிறு துரும்பு கூட நகராதவாறு செட்டிங் செய்யப்பட்டது. அப்போதுதான் விசாகப்பட்டினத்தில் இருந்து கோயம்புத்தூருக்கு பெவிக்கால் ஏற்றிக்கொண்டு கண்டெய்னர் லாரி ஒன்று வந்துள்ளது. போலீசார் அந்த லாரியை நிறுத்தி சோதனை செய்தபோது லாரியை ஓட்டி வந்த டிரைவரின் முகம் வேர்த்து விடவிடத்து போனது. கிளீனரும் கிறங்கி போனார். லாரி முழுக்க தேடியதில் எதுவும் சிக்கவில்லை. ஆனால் டிரைவரின் பதற்றம் மட்டும் இன்னும் தணியவில்லை. இதனால் டிரைவரை கீழிறக்கி லாரியில் ஏறிய போலீசார் முன்பக்கம் முழுக்க சல்லடை போட்டு தேடினர். அப்போது டிரைவரின் இருக்கையின் கீழே நாற்பது கிலோ கஞ்சா பொட்டலங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதே நேரம் போலீசில் இருந்து தப்பிக்க முயன்ற டிரைவர் பாபு மற்றும் கிளீனர் ராஜ்குமார் இருவரையும் தலையில் பொட்டென்று தட்டி பட்டென்று ஜீப்பில் ஏற்றினர். லாரி மற்றும் கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் பிடிபட்ட இருவரையும் காவல் நிலையத்தில் வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதில் விசாகப்பட்டினத்தில் இருந்து கைமாறிய கஞ்சா பொட்டலங்களை மாதனூரில் பெற்றுக்கொள்வதாகச் சொன்ன நபரின் போன் நம்பரை போலீசார் கைப்பற்றினர். அந்த நபருக்கு தொடர்பு கொண்டபோது லாரி சிக்கியது எப்படியோ அவருக்கு தெரிந்துவிட்டு போனை சுவிட்ச் ஆஃப் செய்துள்ளார். இதற்கிடையே கைது செய்யப்பட்ட இருவர் மீது ஏற்கனவே கொலை, கொள்ளை, கஞ்சா கடத்தல் என பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மூலம் பிடிபட்டவர்கள் பிழைப்பிற்காக லாரி ஓட்டுபவர்கள் இல்லை என்றும் திட்டமிட்டு கஞ்சா கடத்தலில் ஈடுபட்டு வந்த உள்ளூர் குருவிகள் என்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர் விசாரணை நீடித்து வரும் நிலையில் லாரியில் கஞ்சா பொட்டலம் கடத்தும் ஒரு செட்டப் குரூப் வசமாக சிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.